ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமக்கு எந்த கவலைகள் இருந்தாலும் எனது சொந்த கவலையாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்று அப்பன் அருளுகின்றார். உன்னுள்ளே நான் அமர்ந்து இருக்கையில் நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கவலைகள் எல்லாம் கரையேற்றி கருணைக்கடலாய் உனக்கு காத்து நிற்பேன் என்று அமர்ந்து அருள் புரிவேன் என்று அப்பன் அவர் அருளால் அருளுகின்றார். அதனால் கவலைகளை களைத்துவிட்டு நாம் கருணைக்கடல், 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 கருணை கலியுக தெய்வத்தை நாம் காலை வணங்குவோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.